செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் வேலவன் கலைக்கூடம் சிலம்பம் பயிற்சி பள்ளி சார்பாக மெய்யூர் பகுதியில் சிலம்பம் தகுதி தேர்வு நடைபெற்றது. இதில் வேலவன் கலைக்கூடம் சிலம்பம் ஆசிரியர்கள், பயிற்சி மாணவர்களின் பெற்றோர், கிராம பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். இத்தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் திரு கபீர். வணக்கம் கபீர், தற்போது நிலவரம் சொல்லுங்க.
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் வேலவன் கலைக்கூட சிலம்ப பள்ளி சார்பாக மெய்யூர் பகுதியில் சிலம்பம் தகுதி தேர்வு நடைபெற்றது. இந்த தகுதி தேர்வில் மாணவர்களுக்கு பல்வேறு திறனை வளர்க்கும் விதமாக பல்வேறு சிறப்பு தேர்வுகளை வேலவன் சிலம்ப கலைக்கூட ஆசிரியர்கள் பயிற்சி அளித்தனர். இதில் தகுதி பெற்ற சிலம்பம் பயிற்சி மாணவர்களுக்கு ஆரஞ்சு, எல்லோ, கிரீன் பெல்ட் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பிலாப்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்திபன், மெய்யூர் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழரசன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் வேலவன் கலைக்கூட சிலம்ப ஆசிரியர்கள், பயிற்சி மாணவர்களின் பெற்றோர்கள், கிராம பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். நன்றி, வணக்கம்.
தங்கள் விவரங்களுக்கு நன்றி கபீர்.